ரமலான் மாதத்தை பொறுமையின் மாதம் என்று சொல்வார் ஒருவன் பொறுமையுடன் நடந்து கொண்டால் அவனுக்கு சொர்க்கமே பரிசாக கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள் மான்மிகு அம்மாவர்கள் ஒருவனை நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியிலே பேசினார்கள் அந்த சம்பவத்தை நான் இங்கே நினைவூட்ட விரும்புகிறேன் நபிகள் நாயகம் தனது சகாக்களுடன் தினமும் ஒரு தெருவழியாக நடந்து போவார் நபிகள் நாயகத்திற்கு கிடைத்த புகழை சகித்து கொள்ள முடியாத ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் அந்த தெருவில் போகும்பொழுது தன் வீட்டு மாடியிலே இருந்து நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார் நபிகள் நாயகம் அந்த பெண்ணை நிமிர்ந்து பார்த்துவிட்டு கோபப்படாமல் ஆத்திரப்படாமல் அமைதியாக நடந்து போவார் நபிகளோடு இருப்பவர்களுக்கோ பயங்கரமான கோபம் அந்த பெண் உங்கள் மீது குப்பையை கொட்டுகிறார் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்று கொதித்தார்கள் நபிகளிடமிருந்து புன்னகைதான் பதிலாக வந்தது தினமும் போலவே நபிகள் நாயகம் நடந்து போகும் பொழுது மாடியில் இருந்து அந்த பெண் நபிகள் மீது குப்பைகளை கொட்டுவார் நபிகள் அவர்களும் கோவைப்படாமல் போவார்கள் நபிகளுடன் இருப்பவர்களின் ஆத்திரமோ கொண்டே இருந்தது ஒரு நாள் நபிகள் நாயகம் அந்த தெருவழியில் போகும் பொழுது அந்த பெண் நபிகள் மீது குப்பையை கொட்டவில்லை நபிகள் நாயகத்திற்கு ஆச்சரியம் நிமிர்ந்து மேலே பார்த்தார் மாடியிலே வழக்கமாக நிற்கும் இடத்திலே அந்த பெண் இல்லை அந்த பெண்மணிக்கு என்னவாயிற்று என்று தெரியவில்லை வாருங்கள் மேலே போய் பார்ப்போம் என்று மாடியில் இருக்கும் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நபிகள் சென்றார்கள் சகாக்கலனும் உடன் சென்றார்கள் குப்பை கொட்டி அந்த பெண் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கட்டிலில் படுத்திருந்தார் தினமும் என் மீது குப்பை கொட்டும் நீங்கள் என்று கொட்டவில்லை அதனால் தான் உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்தேன் என்று நபில் நாயகன் சொன்னார்கள் மருந்து சாப்பிட்டீர்களா மருத்துவரை பார்த்தீர்களா நான் வேண்டுமானால் மருத்துவரை அழைத்து வரவா என்று பறிவுடன் கேட்க அந்த பெண் உடனே எழுந்து கண்கலங்கியவாறு ஐயா நான் தினமும் உங்கள் மீது குப்பை கொட்டி அவமானப்படுத்தினேன் ஆனால் நீங்களோ அன்பான வார்த்தைகளால் என் மனதில் இருந்த தீய எண்ணங்களை எல்லாம் மாற்றி என்னை நல்லவளாக்கி விட்டீர்கள் என்று அந்த பெண் கண்ணீர் மல்க சொன்னார் உங்கள் பெருமை தெரியாமல் கீழ்த்தரமாக நடந்து கொண்டு விட்டேன் என்னை மன்னித்து விடுங்கள் என்று நபிகள் நாயகத்தின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கதறி அழுதார் இந்த சம்பவம் உணர்த்துவது என்னவென்றால் அராஜக வழியிலே செல்வர்களை விட அமைதியான வழியிலே செல்வர்களுக்குத்தான் இறுதியான வெற்றி கிடைக்கும் உறுதியான வெற்றி கிடைக்கும் புழுதிவாரி சூத்துவர்களை புழுதிவாரி வாரி தூற்றுவர்களை விட பொறுமை வழியில் செல்வர்களுக்குத்தான் உண்மையான வெற்றி கிடைக்கும் என்பதுதான் நான் நபிகள் நாயகத்தின் வாழ்க்கை வரலாறு பற்றி தான் சொன்னேன் தமிழ்நாட்டு பற்றி நான் பேசுவா யாராவது நினைத்து கொண்டாலும் அதற்கு நான் பொறுப்பாக மாட்டேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள்தான் நம்மை எல்லாம் அடையாளம் காட்டினார்கள் நாலு பேருக்கு தெரிந்த நம்மை நாட்டுக்கே தெரிய வைத்தார்கள் ஊருக்கு மட்டும் தெரிந்த நம்மை இந்த உலகத்திற்கே தெரிய வைத்தார்கள் வாய்மையை நேர்மையை பொறுமையை கண்ணியத்தை கட் பொறுமையை கண்ணியத்தை கடைபிடிக்க வேண்டுமென நமக்கு அம்மா அவர்கள்தான் கற்றுக் கொடுத்தார்கள் நம்மை சுற்றி எது நடந்தாலும் நமது இலக்கு வெற்றியை நோக்கியே இருக்க வேண்டும் அது தர்மத்தின் பாதையிலே இருக்க வேண்டும் என்பதையும் மான்மிகு அவர்கள்தான் கற்றுக் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் வேறு சிலர் என்ன நினைக்கிறார்கள் என்றால் அவரிடம் பணம்தான் இருக்கிறது அவர்களுக்குத்தான் பலமும் அதிகாரமும் இருக்கிறது அதனால் வெற்றி அவர்களுக்குத்தான் கிடைக்கும் என்று கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் எங்களிடம் அன்பு இருக்கிறது பாசம் இருக்கிறது நேர்மை இருக்கிறது நியாயம் இருக்கிறது சத்தியம் இருக்கிறது தர்மம் இருக்கிறது தர்மத்தின் வழி நடக்கின்ற லட்சோப லட்சம் விஸ்வாத தொண்டர்கள் இருக்கிறார்கள் அதனால்தான் அதனால்தான் தமிழக மக்களும் நம்மோடு இருக்கிறார்கள் விசுவாசமிக்க தொண்டர்களின் துணையோடு தமிழக மக்களின் ஆதரவோடு அம்மா அவர்களின் ஆசைகளோடு தர்மத்தின் வழியிலே செல்கின்ற நம்மை தேடித்தான் வெற்றி வரும் வெற்றி கணிக்கை நாம் தான் பறிப்போம் என்பதை நான் இங்கே உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் தர்மம் தவறாமல் நடக்க வேண்டுமென்று நமக்கு கற்றுக் கொடுத்து விட்டு சென்ற அம்மா அவர்கள்தான் இஸ்லாமிய பெருமக்களுக்கு பல நலத்திட்டங்களை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் உலமாக்களுக்கு ஊதிய உயர்வு உளமாக்களுக்கு விலையில்லாத சைக்கிள் ஹஜ் கமிட்டிக்கு நிதி உதவி புனித ஹஜ் பயணத்திற்கு மானியம் கண்ணியத்திற்குரிய காகிதமில்லாதவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியது புனிதமான லமனால் மாதத்தில் நோன்பிருக்கும் இஸ்லாமியமே பெருமக்களுக்கு நோன்பு கஞ்சி காய்ச்சி வருக்க நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் அரிசி வழங்கியவர் மாண்பு அவர்கள் தான் இது இஸ்லாமிய நாடுகளில் கூட இல்லாத திட்டம் இஸ்லாமிய நாடுகள் கூட மனந்திறந்து பாராட்டுகின்ற திட்டம் நோன்பு திறக்கின்ற நேரம் கருது மாண்மிகு அம்மாவர்கள் இஸ்லாமியர்களுக்கு செய்த நன்மைகள் முடிவையும் சொல்ல இயலவில்லை ஆனால் மாண்மிகு அம்மாவர்கள் வகுத்து தந்த பாதைகளே மாண்மிகு அம்மாவர்கள் கடைப்பிடித்த மத நல்லிணக்கத்தை சிறுபான்மையினர் மீது மாண்மிகு அம்மாவில் காட்டிய அக்கறையை இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது மாண்மிகு அம்மாவில் காட்டிய அன்பை பாசத்தை கொஞ்சம் கூட குறையாமல் மான்மிகு அம்மாவர்கள் வழியில் செயல்படுகின்றன நாங்கள் காட்டுவோம் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு நாங்கள் என்றும் பாதுகாப்பை இருப்போம் பக்கபலமாக இருப்போம் என்று இந்த இனிய இஃப்தார் நாளில் உறுதியை கூறிக்கொண்டு இஸ்லாமிய பெருமக்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் முப்பது நாட்கள் நோன்பு முடிந்து வர இருக்கின்ற ஈகை திருநாளாம் ரம்ஜான் பண்டிகை உங்களுக்கு சீரும் சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல அல்லாவிடம் துவா செய்கிறேன் நன்றி அசலாம் அழைக்கம் அன்பு வணக்கம்